கவனத்தை ஈர்க்கும் கண்ணீர். 2 ராஜாக்களின் புத்தகம் 20:5. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். அருமையான ஒரு தகப்பன் தன்னுடைய செல்ல மகனை அழைத்து கொண்டு கடைவீதிக்கு செல்லுகிறார். கடைவீதியிலே உலாவிக் கொண்டிருந்தவர்கள் ஒரு கடைக்குள்ளாய் சென்று சில பொருட்களை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி தரும்படியாய் மகன் தகப்பனுடைய கரத்தை பற்றி பிடித்து அழுது கண்ணீர் விட்டு முறையிட்டுக் கொண்டிருக்கிறான். தகப்பனாரோ தன்னுடைய இருதயத்தை கல்மனதாக்கி கொண்டு அவ்விடத்தை விட்டு கடந்து செல்லும்படியாய் எத்தனிக்கிறார். அருகில் இருக்கிறவர்களும் மற்றவர்களும் இந்த பொருளை வாங்கி கொடுத்தால் தான் என்ன என்று சொல்ல தகப்பனார் இருதயத்தை கல்லாக்கி கொண்டு கடந்து செல்லுகிறார். இப்பொழுது மகனுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வெளிப்படுகிறது. அப்பா, நான் கேட்ட பொருளை நீங்கள் வாங்கி தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை எனக்கு வாங்கி தாருங்கள் என்று சொன்னவுடன் தகப்பனாருடைய கல்மனம் உடைந்து விட்டது. மகனுடைய அழுகுரலை அமர்த்தும்படியாய், மகனுடைய அழுகுரலுக்கு செவி கொடுக்கும்படியாய் அவருடைய கல்மனம் மாறி போனது. பொல்லாதவர்களாகிய நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற பொழுது பரலோகத்தில் இருக்கிற பரம பிதா நமக்கு நன்மையானவைகளை கொடுப்பது நிச்சயம் அல்லவா? இந்த அருமையான ஆண்டவரை நோக்கி நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? பல ஆண்டுகளாய் கண்ணீர் வடிக்கிறேன், என் கண்ணீர் கடவுளுடைய சமூகத்தில் எட்டவில்லையோ, என்னுடைய அங்கலாய்ப்பை அவர் அறிந்து கொள்ள முடியவில்லையோ என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ? கண்ணீர் தான் உங்கள் உணவாகிவிட்டதோ? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் விண்ணப்பத்தை கேட்டேன், உங்கள் கண்ணீரை கண்டேன் என்பதாக. இந்த ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கிரியை செய்கிறவராய் அவர் நம்மோடு கூட இடைவிட்டுக் கொண்டிருக்கிறாரே. எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டவனாய் அவன் காணப்பட்டாலும் அவன் அப்படியே ஆண்டவரை நோக்கி முறையிடுகிற பொழுது, சுவர்புறமாய் திரும்பி கண்ணீரோடு கூட அவன் செபிக்கிற பொழுது ஆண்டவர் மனமிறங்குகிறார். அவனுக்கு வரவேண்டிய அந்த மரணத்தை தடுத்து நிறுத்தும்படியாய் ஏசாயாவை மீண்டும் அனுப்புகிறார். 15 ஆண்டுகளை அவனுக்கு கூட்டிக் கொடுக்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறதை வேதம் பதிவு செய்திருக்கிறதே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை நினைப்பூட்டுகிறவராய், நம்முடைய வாழ்வை புது வாழ்வுக்கு அழைத்து செல்லுகிறவராய், நம்முடைய வாழ்வை ஒரு புது பொலிவோடு கூட இந்த உலகத்திலே அமைத்து கொடுக்கும்படியாய், நாம் இந்த உலகத்திலே ஒரு கலங்கரை விளக்காய் மாறும்படியாய், நாங்கள் வடித்த கண்ணீர் உம்முடைய கவனத்திற்கு வந்துவிட்டது என்று சொல்லி நம்புகிறோம். உம்முடைய கவனத்தை ஈர்த்து எங்களுக்கு நல்ல ஒரு பதிலை தரப்போகிறது என்ற நம்பிக்கையோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம் இயேசுவே.